என் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி நம் கையில், இது உறுதி.
அண்ணே எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
ஏய், அதான் ரெண்டாயிரம் தலைவர் பார்த்தோம்ல, அவரே சொல்லிட்டாரு.
ஓ, அவர் தலைவர் ஆயிட்டாரா உங்களுக்கு இப்போ?
ஆமா தம்பி, அவர் சினிமா சூப்பர் ஸ்டார், ஆனா நான் அரசியலின் சூப்பர் ஸ்டார்.
அரசியல் சூப்பர் ஸ்டாரா?
ஆ, அவர் சினிமா சூப்பர் ஸ்டார், நான் அரசியல் சூப்பர் ஸ்டார்.
மறுக்கா சொல்லுங்க. உருட்டு எண்ணிக்கை ஐம்பது லட்சத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு.
ஏய், என்ன சொல்ற? அப்ப ஓட்டு,
அண்ணே ஓட்டெல்லாம் முப்பது லட்சம் தானே.
அப்ப உருட்டு?
உருட்டெல்லாம் போயிட்டு இருக்கு, கவுண்ட் பண்ணதே ஐம்பது லட்சம். நீங்க பேசுங்க, உருட்டுங்க.
சரி, இவ்வளவு சொல்றோமே, மக்கள் நம்மளை நம்புறாங்களா?
அதெல்லாம் நம்புவாங்கண்ணே.
ஆ
நீங்க முன்னாடி அந்த தலைவர் இருந்தார்ல, அவரே உங்க தங்கத்தடத்துல வச்சு தாங்கினாரு. நீங்க அதையே நம்புனாங்க நம்ம கேன பையனுங்க.
ம்
இதை நம்புவாங்க, இன்னும் நல்லா உருட்டுங்க.
ஏய், நான் உனக்கு கேட்க உண்மை சொல்றியா?
உண்மையை சொல்லணுமா? கேளுங்க.
நான் அரசியல்வாதி தானே?
அண்ணே இவ்வளோ நாள் அவங்களுக்கு தானே சந்தேகம் இருந்துச்சு, உனக்கு வந்துருச்சா?
ஏய் சொல்றா.
அண்ணே இத்தனை வருஷம் கழிச்சு இந்த சந்தேகம் உனக்கு வரலாமாண்ணே?
ஏய் பதிலே சொல்றா.
அண்ணே நீ அரசியல்வாதி தானே?
ஆமாடா, நான் அரசியல்வாதி தான்டா.
நீ நம்புறே இல்லை?
ஆமா, நான் நம்புறேன்.
இப்போ சொல்லு, யாருண்ணே நீ?
அரசியல்வாதி.
நல்லா சவுண்டா சொல்லு.
அரசியல்வாதி இல்ல, அரசியலின் சூப்பர் ஸ்டார்.
வெறும் அரசியல்வாதியா? ஆ, வேற யாரு? ஆ, நல்லா சத்தமா சொல்லு, நல்லா உறக்க சொல்லு.
அரசியலின் சூப்பர் ஸ்டார். அரசியலின் சூப்பர் ஸ்டார்.
யாரு சிரிச்சாலும் நீ அரசியல் சூப்பர் ஸ்டார், நீ சொல்லு.
அரசியலின் சூப்பர் ஸ்டார்.
ஆ.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா, நான் கூத்தடி கோபி. ஆக மொத்தம் பத்து முள்ளு அப்படின்ற மாதிரியே அண்ணன் ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு போயிருக்காப்புல. ஆனா ஒரு விஷயம்ப்பா, இப்பெல்லாம் பொழுது புலர்வதும் பொழுது போவதும் அண்ணனால தான். ஏன்னா அண்ணன் தானே நமக்கு புறம்போக்கு, ஆச்சி பொழுதுபோக்கு, வேற எதுவும் இல்லை. அதாவது மேடையில ஏறி குட்டி கதை சொல்றவங்கள நம்ம பார்த்துருக்கோம். ஆனா மேடையில ஏறி வெறும் கட்டுக்கதையாவே சொல்றவனை எங்கேயாவது நீங்க பார்த்துருக்கீங்க? இன்னைக்கு அவருக்கு அவரே ஒரு பட்டத்தை கொடுத்துக்கிறாப்புல. ஏன்னா வேற எவனும் கொடுக்க மாட்டேன்ட்டான், பேசவும் மாட்டேன்ட்டான், ஒரு போஸ்டாவது போடுங்கடான்னு சொல்லி கேட்டிருப்பார் போல. எவனும் இதுக்கு ஒத்து வர மாட்டேன்ட்டானோன்னு அண்ணனே மேடையில ஏறி தட்டி சொல்லிட்டாப்புல, நான் தான் சூப்பர் ஸ்டார். ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த இருபது வருஷத்துல ஒரு இடத்துல கூட நீங்க எம்எல்ஏ எம்பி எல்லாம் ஆயிருக்க வேண்டாம், ஒரு கவுன்சிலர் இருபது வருஷமா வெறுமனையா உட்கார்ந்து இருக்கவங்க சூப்பர். அப்போ ஊருக்குள்ள எவ்வளவு சூப்பர் ஸ்டார், என்னையும் சேர்த்தான் சொல்றேன், நானும் சூப்பர் ஸ்டாரு. எவன்டா எப்பா என்னையா, நான் தான்டா மீடியா சூப்பர் ஸ்டார். இப்ப எவனும் என் பக்கத்துல எவனுமே வர முடியாது, யார் கேட்க முடியுன்ற இப்ப. ஆனா அங்கே ஒருத்தர் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காரு, ஐயா என் தப்புதான் என் தப்புதான், அவன் வர்றேன்னு சொன்னப்ப நான் வேணாம்னு விலக்கி விட்டுருக்கணும், வம்படியா வர்றேன்னு சொல்லிட்டு சரி வேற வழி இல்லாம அவனை உள்ள விட்டது என் தப்புதான். இந்த ஆறு படத்துல ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க வடிவேலு அண்ணனை பார்த்து, நீ வராத அங்கேயே நில்லு. ஏன்னு கேட்பாப்புல வடிவேலு, நீ ஒரு தடவை உள்ள வந்தீங்கன்னா ஒன்பது தடவை என் மேல கை வச்ச மாதிரி ஊருக்குள்ள போய் பேசுவ. இவர் ஒன்பது இல்ல தொள்ளாயிரம் தடவை கை வச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காப்புல.
அண்ணனோட பேச்சு அப்படித்தான் இருந்துச்சு. இடையில ஒரு விஷயம் சொன்னார் அண்ணன், கவனிச்சியலா? அதாவது நானும் ஐயா ரசினியும் பேசிக்கிட்டதா இங்க இப்போதைக்கு எங்களுக்குள்ள நாங்க வெளியில சொல்ல முடியாது. சொல்ல மாட்டாரு. ஏன்னு சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க பாப்பா. அண்ணன் சொல்ல மாட்டார். எப்ப சொல்லுவார்னு சொல்லுங்க. நான் சொல்லவா? ஏன் இப்ப சொல்ல மாட்டார்னா, ஐயா ரசினி அலைவா இருக்கார், ஐ மீன் உயிரோட இருக்கார். இப்ப சொன்னா ஓடி போய் அங்க மறுபடியும் கேட்பாங்கல்ல, ஐயா நீங்க இப்படிலாம் பேசுனீங்களா? அவர் உண்மையை சொல்லுவார். அப்படி உண்மையை சொல்றப்ப நம்ம ஓடி போய் அவர்கிட்ட கேட்க முடியாது. அப்படி ஒரு நிலைமை இருக்கும். அப்பதான் அண்ணன் அந்த ரகசியத்தை எடுத்து உடைப்பார். இப்படித்தானே அங்கே பேசிக்கிட்டு இருந்தாரு தலைவரை பத்தி. இல்ல அதானப்பா உண்மை. அண்ணன் கூட சொன்னாப்புலையே, நானும் தலைவரும் பேசிக்கிட்டு இருந்தப்ப அங்கே சுத்தி இந்த போராளிகள் இப்ப சிச்சுவேஷன் காரணமாக வாய் திறக்க முடியாம இருக்கிறாங்க. அவங்க உண்மையிலே அவங்கெல்லாம் இருந்திருந்தாலும் இந்நேரம் மண்டை மண்டையே கிழிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லியாச்சு, பட் அந்த சூப்பர் ஸ்டார் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு? அவரே லிஸ்ட்டு போட்டு சொல்றாருப்பா. என்ன சொல்றாரு? நான் இருந்த, அதாவது நான் ஒருவேளை இங்கே இல்லைன்னா இந்நேரம் எட்டு வழிச்சாலையை போட்டிருப்பாங்க. ஒருவேளை நான் இங்கே இல்லைன்னா பரந்தூர் விமான நிலையத்தை போட்டிருப்பாங்க. ஒருவேளை நான் இங்கே இல்லைன்னா அந்த காட்டுப்பள்ளி துறைமுகம் அதுவும் உள்ளே வந்திருக்கும். இது அத்தனையும் சென்ட்ரல் கவர்மெண்டோட ப்ராஜெக்ட். நல்லா தெரிஞ்சுக்க, சென்ட்ரல் கவர்மெண்டோட ப்ராஜெக்ட். இந்த இப்போ ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க இல்லைங்களா, யாரும் இந்த கோவில் படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் வடிவேலண்ணே நல்லா நாரியப்பன் பா ராசியப்பன் பாத்திர கடையா அங்கே போயிட்டு உட்காந்து நல்ல ஒரு கோப்பையை எடுத்து வந்து பேர் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்போ அண்ணன் அதை தான் பண்ணிட்டு இருக்காப்புல. எவ்வளோ அப்போ மற்ற எவனுமே வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்காக அங்கே உட்காந்து வருஷ கணக்காக போராடிட்டு இருக்கிறவங்க அவங்க காரணம் இல்லை. நீ இங்கே உட்காந்து வாசலில் உட்காந்து இருக்கிறது தான் காரணம் இல்லையா? அவங்களுக்கு பயந்துட்டு பரந்தூரில் விமான நிலையம் போடாமல் இல்லை, உனக்கு பயந்துட்டு தான் போடாமல் இருக்காங்க. எட்டு வழிச்சாலையை தமிழ்நாட்டில் நீங்கள் மட்டும்தான் எதிர்த்து, அப்படித்தானே? வேற எவனுமே எதிர்க்கலை. அதே மாதிரி இந்த பக்கம் காட்டுப்பள்ளி துறைமுகம், அது என்னாச்சு, ஏன் கடப்புல கிடக்குன்னு ஒரிஜினலாக எதுவுமே தெரியாது. ஆனால் அண்ணனால தான் அது அத்தனையும் அப்படியே வந்து நிப்பாட்டி கிடக்கு. இல்லைன்னா இந்நேரம் காட்டுப்பள்ளியை கோர்ட்டு கொடுத்துருப்பாங்க. அண்ணன் தான்ப்பா சொல்கிறாரு, எவ்வளோ தூரம் பேச முடியுமோ அவ்வளோ தூரம் நீ பேசுன. ஏன்னா நீ பேசுகிறத கேட்கறதுக்கு உண்மையிலேயே அவங்கள பார்த்தா நமக்கு பாவமாக இருக்குது. நம்ம அவங்கள சொல்லி என்ன பண்ணுறது? அவங்க வயசு அப்படி, அவங்களோட அவங்க இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட சீமான் அண்ணன் பேசுகிறதும் ஒரு விதமான மூட நம்பிக்கை தான். இன்னும் சொல்ல போனான்னா இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு நான் தாண்டா முப்பாட்டை முருகன் அப்படின்னு சொல்லி கையில் வேலோட நின்னாலும் நிப்பாப்புல. யாருக்கும் கணக்கு தெரியாது.
இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம். அவர் என்ன பேசுறாரு, அதாவது இவங்க ரெண்டு பேரும், அவர் சூப்பர் அரசியல் சூப்பர் ஸ்டாரு, அதாவது அவர் சினிமா சூப்பர் ஸ்டாரு, இவர் அரசியல் சூப்பர் ஸ்டார். இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம். அந்த சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணாரு? இதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லிட்டு இருந்தா, இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? இப்ப விஜய் என்ன சொல்லிட்டு, இப்ப எதுக்கு நீங்க அங்க போனீங்க? யாரு காலில், அதாவது யாரு உங்களுக்கு வந்து பயம் முடிச்சுன்னா, எந்த பயத்தினால நீ ஓடி போய் இப்ப அவங்க காலில் விழுந்த? இது எல்லாம் யாருக்கும் தெரியாமலா இருக்கு. யாரு உங்களை போய் அனுப்பி வச்சா? அவர்கிட்ட யாரு உங்களை பார்க்க சொல்லி? இது எல்லாமே ஓரளவு வெளியில அத்தனை வெளியில வேணா சொல்லிக்கலாம், வேட்டையன் படம். அதனால வந்து அந்த சமூக நீதியை பார்த்ததுக்காக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீ என்ன சாக்கு போக்கு வேணாலும் சொல்லுன்னு, அதை பத்தி யாரும் உனக்கு இங்க எதுவும் தப்பாலாம் கேட்க போறது. ஓ வாயி ஓ உருட்டு ஓ பரட்டு, நீ என்ன வேணாலும் பேச. ஆனா எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க உன்னைய படம் எடுக்கத்தான் போனாருன்னு கூட வந்தவங்க சொல்றாங்களே. ஆனா அத்தனை பேர் சொல்றதும் போய் நான் ஒருத்தன் சொல்றது மட்டும்தான் என்னதுன்னு ஆணித்தரமா அடிச்சு சொல்றியே, எப்படி? அதையும் இங்க ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டு தானே இருக்கு. அதையெல்லாம் விடுங்க. இவ்வளோ தூரம் பேசுறீங்களா, எல்லாரும் உண்மையை பேசுவோம் உண்மையை பேசுன்றீங்களா? ஒரு உண்மையை பேசுவோம். உங்க பேர் என்ன? நெசமா உங்க பேரு ஒரிஜினல் பேரை சொல்ல முடியாத ஒருத்தன் என்ன தைரியம்? கேட்ட மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம், அடுக்கு மொழியெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா பேரை சொல்ல மாட்டேங்கிறிய. கையெழுத்துல வேற எவன் வேற எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க. உண்மையிலேயே நீங்க யாரு? அண்ணன் வேணா, அதாவது ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருக்கலாம். டேய், இருபது வருஷமா போராடி நான் சீமான்னு செட் ஆயிட்டேன்டா, இப்போ போய் மறுபடியும் இருபது வருஷம் பின்னாடி இழுத்து விட்டு என்னை சைமன்னு சுத்த விட்டுறாதீங்கடா, நான் சீமான் தான். பட் ஆனா நீங்க சொல்லலாம், ஏன் இதையும் கூட சொல்லுங்க, ஆமாண்டா சைமனா இருந்ததை தமிழ் பற்றா நான் சீமான்னு மாத்திக்கிட்டேன், என்ன இப்ப அதையாவது சொல்லுங்க. பல பேர் போட்டு வாங்கி மானத்தை வாங்கிட்டு இருக்காங்கன்னு பேரை கூட சொல்ல தைரியம் இல்லாத ஒருத்தன் என்னத்தடா உங்களுக்கெல்லாம் செஞ்சிட போறாங்கிறாங்க. வெளியில கேட்குறாங்க சார், அதை சொ இது இல்லைன்னு சொல்ல போறீங்களா? எங்கேயாவது இது இல்லை இல்லை அவர் பேர் சைமன் கிடையாது, அவர் பிறந்ததுலேருந்தே சீமான் தான், யாராச்சும் எங்கே ஒரு சீட் எடுத்து போடுங்க பாப்பா. அவங்க தான் பாஸ்போர்ட்டை தூக்கி போட்டு அடிக்கிறாங்களே இஷ்டத்துக்கு, இது தாண்டா ஒரிஜினலு, இந்த பேர் தாண்டா ஒரிஜினலு பாருங்கடான்றாங்க. இதை கூட பண்ண முடியல. மற்றபடி நீங்கள் எப்படி வேணாலும் உருட்டலாம். ஏன்னா நீங்கள் உருட்டுறதை கேட்கறதுக்கு ஓராயிரம் பேர் இல்லை, முப்பது லட்சம் பேர் ஊருக்குள்ளே இருக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேசுறது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் கரைஞ்சு போயிருந்தீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கோம். வரப்போகிற எலெக்ஷனில் என்ன ஆக போகுன்றது தெரியல. இப்பயாவது உண்மையை பேசுங்கன்றோம்.
இப்பயாவது பேசுங்கன்ற, வேற எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் நீங்க தொடங்கி நான் பணம் ரத்தம் கொடுத்துருக்கேன், பனை மரம் வச்சிருக்கேன், ஊருக்குள்ள எவ்வளோ ஐயா விவேக்கு தெரியுமா? அவரை விட அதிகமாக நீங்க பனை மரத்தை நட்டுட்டீங்களோ? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். எவ்வளோ பேர் ரத்த தானம் பண்றாங்க தெரியுமா? அவ்வளோ பேர் ரத்த தானம் நீங்க இல்லாம சொல்ற, அவசரத்துக்கு ஓடி போய் கொடுக்குறவன் எவ்வளவோ பேர் இருக்கான். வெறும் விளம்பரத்துக்காக கொடுக்குறவங்க எல்லாம் கிடையாது. அவங்க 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 இதெல்லாம் சாதாரணமான ஆள் செய்யறது சார். இதை போயிட்டு ஒரு பெருமையா எடுத்து பேசிக்கிட்டு இருக்கியா? அப்புறம் எவன் பத்தா பிள்ளைக்கும் நீங்க பேர் வாங்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கியா? எதிர்க்க வேண்டிய விஷயம், மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. வெறும் ஒரு அரசியல் கட்சியை மட்டும் எதிர்த்துவிட்டு நாம வளர்ந்து போடலாம்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப கஷ்டம். அது பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு வேணா ஒரு கூட்டம் இருக்கும், பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மறந்துட்டு போயிடுவாங்க. ஒரு காமெடி பீஸா தான் இருக்கணும், என்டர்டைன்மெண்ட், that's it. நாம ஒரு என்டர்டைன்மெண்ட் பொலிட்டீஷியன்றது நீங்க எப்ப புரிஞ்சுக்க போறீங்க? நாம் தற்கொலை கட்சின்னு பேர் வச்சுக்க போறீங்களா? இப்படி எப்ப பார்த்தாலும் தற்பெருமை பேசிட்டே தெரியல, அதான் எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க ஒருத்தர், அதாவது வாயிலேயே ஈஃபில் டவர் கட்டலாம், நசத்துல ஒரு கக்கூஸ் கூட கட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. உண்மை அதுதான். அண்ணன் பேசுற அத்தனையும் பிராக்டிக்கல் லைஃபுக்கு கொஞ்சம் கூட பக்கத்துல இருக்காத ஒண்ணு. நெசத்துல நினைச்சு பார்த்தா அண்ணனே டே நம்ம இவ்வளவு பேசியிருக்கோம், இதையெல்லாம் இவங்க நம்பி இருக்காங்க, அண்ணனே ஆச்சரியப்பட்டு போற அளவுக்கு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆளுங்க இருக்கிற வரைக்கும் அண்ணன் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பார். நீங்க என்ன வேணாலும் பேசலாங்க. ஆனா அந்த ஒரே ஒரு விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த படக்குழுவோட பேர்ல என்னைய கூட்டிட்டு போனாங்க, தலைவர் பார்க்கணும்னாரு, அதுக்காக அந்த போர்வையில எனக்கு கூடி எவ்வளவு பெரிய உருட்டு சார். எப்பா அந்த உருட்டுல உலகத்தையே அடியில தூக்கி ஒளிச்சு வச்சிடலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. பரவாயில்ல, நீங்க எவ்வளவு வேணாலும் பேசுங்க. ஆனா இனிமே பே உங்களுக்கு கேட்குறாங்கல்ல, நீங்க மென்மேலும் வளரணும். எவ்வளவு தூரம் பின்னாடி இழுத்துட்டு போய் உட்கார வைக்க முடியுமோ, அவன் இங்க இருக்கிறவன் எப்படியாவது முன்னாடி இழுத்துட்டு போகணும்னு நினைக்கிறான். நீங்க ஒரு ஆள் ஒரு ஆள் இருக்கிற அத்தனை பேரையும் கூமுட்டை ஆக்கிட்டு அவங்க உங்க கூட இருக்காங்க இல்ல, கூட இருக்கிறவங்களையாவது கொஞ்சம் கூட்டிட்டு மேல வாங்க சார். அவங்கள மறுபடியும் மறுபடியும் பின்னாடியே தள்ளி வச்சுட்டு எவ்வளவு தூரம் தான் இப்படி பத இது அது சொல்லுவாங்க கிராமத்துல, பதட்டிக்கிட்டே இருப்பாங்க. பதட்டிட்டு இருக்குன்னா என்ன தெரியுமா, பித்து பிடிச்சி போய் தானா உளறதுன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜில் தான் இருக்கு நீங்க பேசுறது. என்ன ரொம்ப டீசெண்டான ஒருத்தன் பைத்தியம் பிடிச்சவன் இருக்குங்க மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இனிமேல் அப்படி பேசாதீங்க, போதும். இப்பெல்லாம் எல்லாரும் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. அந்த நேரத்தில் வேணா அவங்க உணர்ச்சி வசப்படுவாங்க தவிர என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உட்கார்ந்து யோசிப்பாங்க, ச்சே எவ்வளவு கேவலமா நம்மளை ஏமாத்திருக்காரு பாரு அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த அளவு கொண்டு போய் விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முடிஞ்ச வரைக்கும் கட்சியை கைக்குள்ள, அதை கட்டுக்குள்ள எங்கேயும் போகாம, ஏன்னா அங்கங்கே பஞ்சா பிரியுது. இந்த தளவாணி பஞ்சு அடிச்சடிச்சு விளையாடுறப்ப தெரிச்சு ஓடும் பார்த்தீங்களா, கடைசியில் அந்த தளவாணி உரம் மாதிரி தான் ஆக போகுது. அதில் முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அடுத்தவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, சொந்தமாக இது வரைக்கும் ஏதாச்சும் நடந்ததை ஓரளவுக்கு உண்மையை சொல்ல பழகிக்கங்க, அவ்வளவுதான். நன்றி.